வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று அதிமுகவுடைய ஐடி பிரிவு கூட்டம் நடந்திருக்கு. அதில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஆட்சியை பிடிக்கணும், அதுக்கு பல பேர் யூடியூப் சேனலை தொடங்கணும், அதிமுககாரங்க ஒரு யூடியூப் சேனலை தொடங்கணும், அதில் செய்திகளை பரப்பணும் அப்படின்னு நிறையா விஷயங்களை பேசியிருக்காரு. கொரோனா காலகட்டத்தில் பிராந்தி கடை பூரா அடப்பு, அதில் நாற்பதாயிரம் கோடி ரூபா இழப்பு, இதெல்லாம் இருந்ததே நம்ம நிர்வாகம் பார்த்தா சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் சொன்னார். நீங்கள் நிர்வாகம் பார்த்ததுக்கெல்லாம் முக்கியமான காரணம் அது பிஜேபி சர்க்கார் உங்களுக்கு துணை போனதே, இல்லைன்னா உங்களால் நிர்வாகம் பார்த்துருக்க முடியாது அப்படிங்கிறத நான் சொல்லி, இங்கேயும் இல்லை, எல்லா மாநிலத்திலுமே டாஸ்மார்க் மூடித்தே இருந்துச்சு. இங்கே மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலும் டாஸ்மார்க் மூடித்தே இருந்துச்சு. எல்லா மாநிலத்திலுமே அரசாங்க நிர்வாகங்கள் கொஞ்சம் வருவாய்கள் தம்பிச்சு தான் நின்றுச்சு. அதை வந்து நீங்கள் உங்கள் பிரிவில் உங்கள் உங்கள் ஐடி பிரிவில் பேசியிருக்கீங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. பதினஞ்சு சதவீத ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் குறைஞ்சி வச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பதினஞ்சு சதவீத ஓட்டு அதிமுக ஓட்டு குறைஞ்சி போச்சு. இதை திருப்பி இளைஞர்களை கொண்டு வந்து சேர்க்கணும். ஏற்கனவே இளைஞர் ஊரா வேறு வேறு கட்சிக்கு போயிட்டு சீமானுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் இப்போ விஜய் வர்றாரு, விஜய்க்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஓட்டுகளை பூரா நம்ம இழுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடி பிரிவில் பேசியிருக்காரு. இன்னொரு காரணம், உண்மையான விவசாய உண்மையான விசுவாசிகள் அதிமுக காரன் பூரா பதினஞ்சு சதவீதம் பேர் ஏற்கனவே முன்னாடி செத்து போனேன், அதனால நமக்கு ஓட்டும் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறார். சசிகலா பிரிஞ்சதால், தினகரன் பிரிஞ்சதால், ஓபிஎஸ் பிரிஞ்சதால் அதிமுக ஓட்டு பதினஞ்சு சதவீத ஓட்டு குறையலை, ஏற்கனவே இருந்த அதிமுக காரன் தொண்டைங்க பூரா செத்து போனேன் அப்படின்னு அவருக்கு அவர் கதையை சொல்கிறார். இது ஓப்பனாக ஜெயலலிதா சசிகலா விலகுனதால், எடப்பாடி வில சசிகலா விலகுனதால், தினகரன் விலகுனதால், ஓபிஎஸ் விலகுனதால ஓட்டு குறைஞ்சி வச்சு முக்குலத்தோர் ஓட்டு வரல, பல ஜாதிக்காரங்க ஓட்டு வரலன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்கள ஏமாத்துறதுக்காக நீங்கள் ஒரு வார்த்தை இல்லாத ஒரு வார்த்தை அதிமுக காரன் தொண்டை முறை செத்து போனேன்னு சொன்னால் வேறு கட்சிக்கு இல்லை சாகலையா, வேறு கட்சிக்காரன் முறை சிரஞ்சீவி வரமா வாங்கி வந்திருக்கேன், எல்லாரும் செத்துக்கிட்டு தானே இருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுகவும் திமுகவும் ஆட்சிக்கு வராமல் இருக்கணும்னா ஒரே ஒரு பேச்சு சொல்லி அந்த கட்சிக்கு ஓட்டு போகிற முறை சாகணும்யா நான் சொன்னேன். ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். என் சேனல் எடுத்து பாருங்க. ஏற்கனவே இவங்க கூட செத்தாதே நான் இரு வருஷம் கழிச்சு தே அவங்க எல்லாம் சாவாங்க, அப்போதே அந்த கட்சி ரெண்டு கட்சி தொலையும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை இன்னைக்கு மட்டும் சொல்லியிருக்காரு, அதிமுக காரன் ஓட்டு போட்ட முறை செத்து போனேன், அதனால பாஞ்சு ஓட்டு குறைஞ்சி போச்சு அப்படின்னு இன்னைக்கு சொல்லிய. இது சரி, இன்னும் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் தேர்தலில் இருக்கு, இன்னும் இருக்கிற மேலே செத்து போனேன், அப்புறம் என்ன இன்னும் இருபது சதவீதம் பேர் செத்து போனேன், அப்புறம் போய் ஆட்சிக்கு வருவியா? ஏப்பா நான் தெரியாம கேட்குறேன், என்ன சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு தேர்தலுக்கு, இன்னும் ஒன்றரை வருஷம் தேர்தல் ஓட்டு வரும்போது ஏறக்குறைய அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்காரன் பூரா உங்க கட்சியில இருக்கேன், அவன் பூரா செத்து போனேன்னா அவன் திருப்பி ஓட்டு குறைஞ்சு போகுமே, அதுக்கு என்ன பதில்? இதுக்கு பதில் இல்லை, இதுக்கு பதில் இல்லை. அண்ணா திமுக காரனே அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்காரன் இருக்கேன், அவனும் செத்துக்கிட்டே இருக்கேன். காங்கிரஸ்ல இருக்கேன் பூரா செத்துத்தான் போனேன், அதனால தான் கட்சியில இன்னும் காங்கிரஸ் ஓட்டு வாங்க முடியாம போனது காரணம் என்னங்க ஐயா? ஓட்டு போட்டேன் பூரா வயசான ஆள் செத்து போனேன். புதிய ஆள் இளைஞர்கள் காங்கிரஸ் நோக்கி வரமாட்டேங்கிறேன், அதனால அந்த கட்சியை ஓட்டு எடுக்க முடியல. இதே மாதிரி இதே கதை திமுகவும் அதிமுகவும் கதை இதுதான். இன்னொரு இருபது வருஷம் போகணும், இன்னொரு பதினஞ்சு வருஷம் போகணும், எல்லாரும் செத்து போவேன். அதிமுக திமுக ஓட்டு போறேன் போறேன் செத்து போவேன் ஆட்டோமேட்டிக்கா. புதுசா வருவேன் ஒருத்தன், அவன் இந்த ரெண்டு கட்சியும் தேர்ந்தெடுக்க மாட்டேன், வேற வேற கட்சிக்கு போயிடுவேன். இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல. இதுக்கு என்ன, சசிகலாவும் தினகரனும் ஓபிஎஸ் விலகுனதாப்ப உங்க ஓட்டு குறைஞ்சது காரணம். இன்னும் ஏன் உள்ளே ஒத்துக்கிற மாட்டேங்கிறீங்க? எத்தனை நாளைக்கு அவங்களை ஏமாத்துவீங்க? இங்க அப்புறாணி சப்புறாணியில நீங்க நீங்க என்ன சொன்னா, நீங்க ஒன்னா இருக்கிறத விட பிரிஞ்சு இருக்கிறது எங்களுக்கு நல்லது.
ஏன்னா ஒரு கட்சியை முதல்ல அழிக்கணும், இன்னொரு கட்சியை அப்புறம் பார்த்துக்குருவோம். ரெண்டு ஒரே நேரத்தில் அடிக்க முடியாது, ரெண்டு எதிரி ஒரே நேரத்தில் வெல்ல முடியாது. யார் வந்தாலும் சரி எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இவங்க ரெண்டு பேர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அப்படிங்கிற ஸ்டாண்டு தான் ஏன் ஸ்டாண்டே ஒழிய ஒருத்தனை காவடி தூக்கணும் ஒருத்தனை கீழே தூக்கி விடணுங்கிறது நமக்கு கிடையாது. அதனால தான் இன்றைக்கி ஓப்பனாக பேசியிருந்தா நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்கள் எப்படி கணக்கு பார்த்தாலும் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா விஜய் வந்து சீமான் ஓட்டை பூரா வாங்கிடுவார். இது ஒரு தடவை சொல்கிறதே நூறு தடவை சொன்னாலே விஜய் ஒரு சீமான், அப்போ சீமானுக்கு ஓட்டு விழுகாது, ஓட்டு இல்லை, நாலு செய்த ஓட்டு ரெண்டு செய்த ஓட்டு சீமானுக்கு விழுகும். நேற்று கூட கிருஷ்ணகிரியிலேருந்து கேனு கிளம்பிட்டேன், சீமா கட்சிக்காரன் பூரா இப்போ உடச்சிட்டு நான் விஜய் பக்கம் போகிறேன்டான்ட்டாங்க எல்லாருமே. எல்லாரும் இப்படி கிளம்பிட்டேன். ஆக மொத்தம் நீங்கள் எத்தனை ஐடி பிரிவை போட்டாலும் சரி, எத்தனை பொதுக்கூட்டம் போட்டாலும் சரி, உண்மையை ஒத்துக்கிறது வரைக்கும் உங்களுக்கு வெற்றிங்கிறதே கிடைக்காது. அதை பார்த்துக்க. இதை வந்து ஒத்துக்கிட்டு உண்மையான விஷயத்தை ஏற்றுக்கிட்டு இதை நீங்கள் செயல்பட்டால் ஒழிய உங்களுக்கு ஏதோ ஏறக்குறைய வெற்றி கிடைக்கும். முழுசா வெற்றி கிடைக்கக்கூடாதுன்னு என் கருத்து. நீங்கள் ஆட்சிக்கு வரவே வேணாம்னு என் கருத்து. தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக நீ எதுக்கு ஆட்சிக்கு போதும், அவ்வளோ நாள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் பன்னெண்டு வருஷம், ஜெயலலிதா பதினஞ்சு வருஷம், எடப்பாடி நாலு வருஷம் போதுங்கிறேன். ஒரு கட்சி எதுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆட்சி செஞ்சா போதும். அதோட வித்ரா கதம் கதம் பாடிட்டு வேற கட்சி எடுக்கணும்ல, வேற கருத்து என்னன்னு நாட்டில் தெரியணும்ல. வேற கட்சி விஜய் வர்றாரு, அவருக்கு அவர் கருத்து என்னன்னு தெரியணும். சீமா வர்றாரு, அவர் கருத்து இந்த நாட்டில் என்னன்னு தெரியணும். வாய் வச்சு வேறீங்க பூரா பேர் வர்றேன் பூரா, அவங்க கருத்து என்னன்னு பார்க்கணும்ல. இப்போ நாங்க இருக்கோம், எங்க திறமை என்னன்னு பார்க்கணும். நாட்டில் புதிய ஆளுக்கு வாய்ப்பு கிடைக்கணுமையா. சும்மா பழைய ஆளு சும்மா இவங்க எல்லாம் போட்டு இந்த வயசானவங்க எல்லாம் போட்டு கதை என்ன என்ன கதை பாடிட புரியுது நீங்க? பழைய கதை தான், பழைய மந்தையில புதிய ஆடுகள்னு சொன்ன கதை இதே கதையாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி உண்மையை பேச கற்றுக்கணும். இனிமேல் பொய் பேசி ஆகாது, வேலைக்கு ஆகாது. நாலு சக்கரம் வந்து நீண்ட தூரம் சுற்றிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, வேகமாக சுற்றுது. அதனால உண்மையை பேசி உண்மையாக பாருங்க. நீங்கள் எத்தனை யூடியூப் சேனல் திறங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா எத்தனை குரூப் ஆக போகுதுன்னே தெரியல. தமிழ்நாடு ஆட்சியில் எத்தனை குரூப் ஆக போகுதுன்னே தெரியல. திமுகவும் பாரதிய ஜனதா கூட்டணி வேற சொல்கிறாங்க. இப்படி பல வாரம் போய்கிட்டு இருக்கு. எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் சரி, நீங்கள் ஆட்சிக்கு வர்றது கஷ்டமே, நீங்கள் வரவே முடியாது. ரொம்ப கஷ்ட கடினமாக இருக்குது. ஒட்டடியாக கணக்கு போட்டு பார்த்தாலும் சரி, நீங்கள் பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆளை போட்டு கணக்கு போட்டு பார்த்தாலும் சரி, அந்த இடம் நீங்கள் ஆட்சிக்கு பிடிக்கக்கூடிய இடம் குதிரைக்கு கொம்பு முளைச்ச கதை தான், மலடி பிள்ளை பத்த கதை தான்.